பாத்திமா பர்வான் அவர்களை பேச அன்புடன் அழைக்கின்றேன் ஆதி தமிழர் விடுதலை இல்லையே மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்ற முழக்கத்தோடு பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கும் சமூக நீதி போராளி இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கும் சமூக அரசியல் பெரியார் தாத்தா எம் சி ராஜா அவர்களுக்கும் பெரும்புகள் போற்றும் இந்த பெருவிழாவை நடத்தி கொண்டிருக்கும் ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த ஐயா வினோத் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களுக்கும் கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய பேரன்பு வணக்கம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் எழுதியிருந்தான் அப்படின்னா அதை புரிந்து கொள்ள முடிகிறது கல்வி பரவலாக எல்லோருக்கும் கிடைக்க பெற்றிருக்காது ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்க கூடும் ஆனால் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் இன்றும் இன்னைக்கு இந்த குரலை நாம் நினைவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா அது ஒரு அவல நிலைதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் இந்த திருக்குறளை நாம் எல்லாம் வாசிப்பதற்கே காரணமாக இருந்தவர் தான் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் என்பது நாம் அனைவரும் அறியாத செய்தியாக இருக்கக்கூடும் அன்னைக்கு தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய தாத்தாவாக இருந்த கந்தப்பன் அவர்கள் ஹாரிங்டன் துரை அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள் அப்போது அவர் எல்லிஸ் என்கின்ற உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அப்படிங்கிறவர் வந்து பிரிண்ட் வச்சு திருக்குறளை அச்சிட்டு இருந்தார் அயோத்திதாச பண்டிதர் ஐயா அவர்களுடைய தாத்தா தான் கையில் இருந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் கொடுத்து அதை அச்சிட செய்தார் அப்படி ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரண்டு வாக்குல தான் நமக்கு கையில திருக்குறள் அச்சிட்டு கிடைக்க பெற்றது அத்தகைய பெருமக்கள் தான் இவர்கள் ஆனால் வெறும் இந்த சிறப்பான செயல்களை மட்டும் செய்தார்களானா இல்லை அதாவது எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் விளிம்பு நிலையில் இருந்தார்களோ அவர்களுக்கான குரலாக எல்லா இடங்களிலும் ஓங்கி உலை ஒழித்திருக்கிறார்கள் அயோத்திதாச பண்டித அவர்களும் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் நெருங்கிய உறவுக்காரர்களாக கூட பின்னாட்களில் ஆகி போனார்கள் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய தங்கையைத்தான் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் இருக்கிறார் ஆனால் அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா சட்டை பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் பறையன் என்று எழுதி எழுதிட்டு போனதுதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன் யார் என்னுடைய பெயரை பறையன் என்று தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறானோ அவன் முன்னாடியே நான் உயர்ந்து காட்டுவேன் என்கின்ற ஒரு பெரிய புரட்சி அந்த காலத்திலேயே செய்தவர் தான் ஐயா எட்டைமலை சீனிவாசன் அவர்கள் அதே போன்றுதான் நம்மளுடைய எம் சி ராஜா அவர்களும் தாத்தா நம்ம எல்லாருக்கும் பாட்டு தெரியும் சாய்ந்தாடு அம்மா சாய்ந்தாடு பாப்பா பாடல்கள் எல்லாம் தெரியும் ஆனா இதெல்லாம் இவர்கள் தான் எழுதி வைத்தார்கள் அப்படிங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது ஆனால் இது எல்லாத்தையும் இவர்கள் மறைத்தாலும் இன்று பள்ளிக்கூடத்தில் படிக்காததை கல்லூரியில் படிக்காததை நாங்கள் தேடி தேடி படிக்க செல்கிறோம் என்றால் அதற்கு காரணம் என் தாய்மாமன் சீமானவர்கள் தான் என்பதை மறக்கவே கூடாது அதனால இன்னைக்கு இப்படிய இத்தகைய பெருந்தகைகளை இன்னைக்கு நினைவு கூறுறோம் ஒரு சிறிய கூட்டமாக இருக்கலாம் ஒரு இருக்கலாம் ஆனால் நாம் தமிழ்கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த கட்டாயம் இது ஒரு மிகப்பெரிய நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் தாய்மாமன் சீமானவர்கள் சார்பாகவும் நம்ம வந்து உறுதியே இருக்கணும் இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும் இவர்களை நினைவு இன்னைக்கு வந்து ஐயா காமராசர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை பெருமையாக பேசுகிறோம் ஆனால் அன்றைக்கு காமராசர் அவர்களுக்கு முன்னத்தியராக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் அப்படிங்கறத நம்ம எல்லாரும் மறக்கவே கூடாது அப்படி ஒவ்வொருவருக்கும் தனி சிறப்புகள் உண்டு இன்னைக்கும் வந்து நாங்குநேரி போன்ற சம்பவங்கள் வடகாடு போன்ற சம்பவங்கள் வேங்கை வயல் போன்ற சம்பவங்கள் நடக்குது ஆனாலும் நாம் எல்லாருமே மார்கட்டி கொள்ள வேண்டும் இது சமூக நீதி அரசு இது பெரியார் மண் என்று இன்னைக்கு ஒவ்வொரு நம்மளுடைய உன்னத்தியர்களையும் நினைவு கூறும் வகையில் இத்தகைய மேடைகளை அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம் ஆனால் ஒரு நாள் இவருடைய பெருமைக்காகவே ஒவ்வொருவர்களுக்கும் சிலைகள் வைத்து அவர்களுக்கான மணிபண்டங்களை மணிமண்டபங்களை அமைத்து நூலகங்களை திறந்து அவர்களுடைய சரிதங்களை அதாவது வாழ்க்கை வரலாற்றுகளை எல்லாத்தையும் கட்டாயம் மக்களுக்கு கொண்டு போய் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் சேர்ப்பார் அப்படிங்கறதுல எல்லாரும் உறுதியாக இருக்கணும் நிறைய பேர் இவர்களை பற்றி பேசுவதற்காக காத்திருக்கிறார்கள் அவர்களெல்லாம் பேசும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய புரியும் ஐயாவுக்கு என்னுடைய நன்றி வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்